துன்பத்தில் நன்றியா? Praise the Lord. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எல்லாவற்றிற்காகவும் எப்பொழுதும் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று புனித பவுல் எபேசியர் எழுதிய திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தையில் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போல பிலிப்பியர் நான்கு ஆறு ஏழிலும் இதையே வலியுறுத்துகிறார். புனித பவுல் நாம் எப்பொழுதும் எந்த நிலையிலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும் என்று சொல்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் நம்மிடம் விரும்புவது நம் எரிபலிகளையும் தகன பலிகளையும் அல்ல, உதட்டின் கனியாகிய நன்றி பலியைத்தான். அன்பானவர்களே, நன்றி என்றவுடன் நம் நினைவிற்கு வருவது நமக்கு சந்தோஷமான நேரத்தில் நாம் விரும்பிய காரியங்கள் நடக்கும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி கூறுவது என்பதுதான். ஆனால் புனித பவுல் சொல்வது எல்லாவற்றிற்காகவும் நன்றி கூறுங்கள். அதாவது நாம் கஷ்டங்கள், சவால்கள், ஏமாற்றங்கள், தாமதங்கள், வியாதிகள் எதுவானாலும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். துன்பங்களிலும் ஏமாற்றங்களிலும் நாம் நன்றி சொல்ல முடியுமா? முடியுமா என்பதற்கே இடம் இல்லை, சொல்ல வேண்டும். ஆம், நாங்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவிற்கு வந்த பொழுது இதை நன்கு உணர்ந்தோம். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். எங்களது பிரயாணத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே எந்த பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எதை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து நல்லா ரிசர்ச் பண்ணி பேக் பண்ணினோம். ஆனால் ஆஸ்திரேலியாவிற்கு வந்து இறங்கியவுடன் நாங்கள் நினைத்தது ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஈஸியாக கிரீன் சேனல் வழியாக வெளியில் வந்துவிடலாம் என்று. ஆனால் முடியவில்லை. நீங்கள் ரெட் சேனல் வழியாக செல்லுங்கள், ஏதோ உணவுப் பொருள் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், அதனால் உங்களை செக் செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறிய பொழுது, இந்த ஆஃபீஸர்ஸ் கூறிய பொழுது மிகவும் கலங்கி போனோம். நாங்கள் சொன்னோம், சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கறி பவுடர் தாங்க நாங்கள் வச்சுருக்கிறோம், அதையும் நாங்கள் ஏற்கனவே டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம் என்று. ஆனால் அவர்கள் எதையுமே கண்டு கொள்ளவில்லை. ஏதோ குற்றவாளிகளைப் போல எங்களை தனியாக நிற்க வைத்து விட்டார்கள். மிகுந்த பதஷ்டம். உடனே ஆண்டவர், கவலைப்படாதே, இப்பொழுதும் நன்றி சொல், ஆண்டவருக்கு எனக்கு நன்றி சொல் என்ற அந்த இறை வார்த்தையை ஞாபகப்படுத்தினார். உடனே மனக்கலக்கம் போய் நிம்மதி வந்துவிட்டது, எதுவும் நடக்காது என்று. உடனே நன்றி நன்றி என்று நன்றி மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தோம். கன்றுக்குட்டி மாதிரி ஒரு நாய் வந்தது. எங்களையும் எங்களது சூட்கேஸ் எல்லாவற்றையும் மோந்து பார்த்தது, போய்விட்டது. அவர்கள் நினைத்த போதைப் பொருட்கள் மற்றும் வேறு எந்த பொருட்களும் இல்லை என்று தெரிந்தவுடன் எங்களை அனுப்பிவிட்டார்கள். சிறிது நேரத்தில் பிசாசு கொண்டு வந்த கலக்கத்தை நன்றி என்ற வார்த்தை தவிடு பொடியாக்கிவிட்டது. அன்பானவர்களே, நமக்கு நன்மைகள் வரும் பொழுது நன்றி சொல்வது எளிது. ஆனால் தீமைகள், கஷ்டங்கள் வரும் பொழுது நன்றி சொல்வது மிகவும் கஷ்டமான காரியம். ஆனால் நன்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் மேல் உள்ள நம்பிக்கையை காண்பிக்கின்றது அது. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், யோவான் பதினொன்று நாற்பது என்ற நம் ஆண்டவர் நிச்சயம் நம் விசுவாசத்தை கனப்படுத்தி நம்மை சந்தோஷப்படுத்துவார். இதையே தான் நம் அன்பர் இயேசுவும் நன்றி சொல்ல திரும்பி வந்த குணமான தொழுநோயாளியிடம் சொன்னதை நாம் பார்க்கிறோம். லூக்கா பதினேழு பத்தொன்பது. யோபு எப்பேற்பட்ட கஷ்டத்தை, நிர்மூலத்தை அனுபவித்தார். ஆனாலும் ஆண்டவருக்கு நன்றி சொன்ன அவரை ஆண்டவர் இறுதியில் இரண்டு மடங்காக ஆசீர்வதித்ததை நாம் யோபுவின் புத்தகத்தில் பார்க்கிறோமே. நமது மூச்சு, உயிர் அனைத்தும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் கொடை. அதற்காக நன்றி செலுத்துவது நமது தலையாய கடமை. ஆனால் அன்பானவர்களே, நமது நன்றியை இயேசு கிறிஸ்துவின் பெயரால், நாமத்தால் பிதாவிற்கு செலுத்த வேண்டும் என புனித பவுல் கூறுகிறார். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாம் நன்றியை தெரிவிக்கும் பொழுது இயேசுவின் அன்பினாலும் அவரின் கீழ்ப்படிதலினாலும் நமது நன்றியானது உகந்த வாசனையாக்கப்பட்டதாக பிதாவிடம் செல்வதால் அது அவருக்கு ஏற்புடையதாக மாறுகிறது. ஜெபம் செய்வோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் அனைத்திலும், இன்பத்திலும் துன்பத்திலும் அனைத்திலும் உமக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.